அன்னைக்கு Anamika வ பொண்ணு பார்க்க வந்தாங்க. சாரதா, பிரசாத், ரமேஷ் மூணு பேரும் சேர்ந்து நாற்காலியில உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika எல்லாருக்கும் சுட சுட எக் கீமாவை கொண்டு வந்து கொடுத்தா. எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. ஆனா ராஜையா மட்டும்,
என்ன பாக்குறீங்க? சாப்பிடுங்க. உங்களுக்காக கொண்டு வந்திருக்கா egg keema.
என்னங்க இது? எல்லா இடத்துலயும் பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னா காஃபி கொடுப்பாங்க, ஸ்வீட் கொடுப்பாங்க, இல்லனா மிக்சர் கொடுப்பாங்க. இங்க என்னடானா உங்க பொண்ணு எக்கு கீமாவை கொண்டு வந்து குடுக்கறா.
கோவப்படாதீங்கம்மா. இந்த சம்பந்தத்த சொன்ன தரகர் எங்கள பத்தி சொல்லலையா? நல்லவங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவரோட பொண்ணு இப்படி பொண்ணு பார்க்க வரும்போது எக்கு கீமாவ செஞ்சு கொண்டு வந்து தருவான்னு எங்ககிட்ட சொல்லல. அப்படின்னா எங்கள மன்னிச்சிருங்க. உண்மை விஷயத்த நானே சொல்லிடுறேன். உண்மையா? அது என்னன்னு சொல்லுங்க. இங்க பாருங்க, நாங்க ரொம்ப ஏழைங்க. நானும் என் மனைவி ஷாமலாவும் Anamika வை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தெடுத்தோம். அவளுக்கு கஷ்டப்பட்டு எல்லா வகையான சமையலும் சொல்லிக் கொடுத்தோம். எல்லாத்துலயும் எக்கு கீமாவை ரொம்ப நல்லா செய்வா. கல்யாணத்துக்கு அப்புறம் egg keema வியாபாரம் பண்ணி பணம் கூட சம்பாரிச்சு கொடுப்பா.
சரி, சம்பாரிச்சு தருவா, இப்ப அதுக்கு என்ன? அடடே, உங்களுக்கு இன்னும் புரியலன்னு நினைக்கிறேன்.
மாமா, எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் எங்க அம்மா அப்பா கிட்ட பேசுறேன். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. சரிங்க மாப்ள.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் அவனோட அம்மா அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு வெளியே வந்தான். வெளிய ஒரு மரத்தடியில நின்னுக்கிட்டு அவங்கெல்லாம் பேசினாங்க.
எங்க பொண்ணுக்கு எல்லா விதமான சமையலும் சொல்லிக் கொடுத்துருக்கோம். அதுல ஸ்பெஷலான ஐட்டம் இந்த egg keema. அத நல்லா செய்வா. சாப்பிட்டா இன்னும் இன்னும் சாப்பிட தோணும். கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த கீமாவை செஞ்சு பணம் சம்பாரிப்பா. அதனால நாங்க வரதட்சணை தர மாட்டோம். இஷ்டம் இருந்தா கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு கூட அப்படிதான் தோணுது சாரதா.
இது என்னமோ எனக்கு புதுசா இருக்கு. எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. இப்ப நம்ம அங்க போய் என்னடா சொல்றது?
அம்மா, எனக்கு Anamika வை பிடிச்சிருச்சு. அவங்க வரதட்சணை தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம Anamika க்கு எல்லா சமையலும் தெரியுமா. அவங்க சொன்ன மாதிரி Anamika கையால egg keema வியாபாரம் செய்ய சொல்லலாம். எங்க வீட்டு வேலை அங்க keema வியாபாரம் பண்ணி நமக்கு துணையா இருப்பா.
தம்பி ரமேஷா, அவ மருமகளா வர, வேலைக்காரியா இல்ல. உனக்கு பிடிச்சிருக்குல, கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ராஜையா வீட்டுக்கு வந்தாங்க. ராஜையா தம்பதி கிட்ட பேசி ஒரு நல்ல நாளா பார்த்து Anamika க்கும் ரமேஷுக்கும் திருமணம் செஞ்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. Anamika மாமியார் வீட்ல வழக்கமான மருமக மாதிரி எல்லா வேலைகளையும் அவ மட்டும் தனியா செஞ்சா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. Anamika மாதிரி மருமக கிடைச்சதுக்கு இந்த தம்பதி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்ம எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணமோ என்னவோ, Anamika மருமகளா வந்து நம்ம வயித்துல பாலை வாத்தா.
ஆமா சாரதா, அன்னைக்கு நம்ம புள்ள எடுத்த முடிவு நல்ல முடிவு.
ஆமாங்க, ஆனா அவன் அன்னைக்கு அந்த முடிவு எடுக்கும்போது எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. இருந்தாலும் அவன் அவனுக்கு புடிச்ச பொண்ணுன்னு Anamikaவ கட்டிக்கிட்டதால தானே சந்தோஷமா இருக்கான். அதனால இப்ப எனக்கு திருப்தி தான். ஆனா அன்னைக்கு இத தடுக்காதது தான் நான் பண்ண நல்ல வேலை. இல்லனா Anamika மாதிரி ஒரு தங்கத்தை நம்ம விட்டுருப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது Anamika அங்க வந்தா. அத்த, காலையில இருந்து ஒரே வாந்தியா வருது. ஏதோ புளிப்பா சாப்பிடணும் போல இருக்கு. அது மட்டும் இல்ல எனக்கு அப்படின்னு Anamika சொல்லி முடிக்கிறதுக்குள்ள சாரதா தம்பதி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா, நீ அம்மாவாக போற அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika வெக்கப்பட்டா. மருமகளே, இனிமே நீ ஜாக்கிரதையா இருக்கணும். வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் குறைச்சு பண்ணு. இல்ல பண்ணவே பண்ணாத. எல்லாத்தையும் நானே பாத்துக்கறேன். பையன் ஆபீஸ்ல இருந்து வந்ததும் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். டாக்டர் சொல்ற மாதிரி எல்லாம் செய்வோம். சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி மறுபடியும் கிச்சனுக்குள்ள போனா. ஏம்மா மறுபடியும் ஏன் கிச்சனுக்குள்ள போற? உன் ரூமுக்கு போ. போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ. ஏதாவது வேணும்னா சொல்லு. அது இல்ல அத்த.
போயேம்மா, அத்த சொல்றத கேளு.
அப்படின்னு சொன்னதும் Anamika ஒன்னும் பேசாம அவளோட ரூம்குள்ளார போனா. அன்னைக்கு ரமேஷ் வீட்டுக்கு வந்ததும் வாயில சக்கரை போட்டு குட் நியூஸ சொன்னாங்க. ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். Anamikaவ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. டாக்டர் அவளை செக் பண்ணிட்டு, எல்லாமே சரியா இருக்கு, இந்த மருந்த போடுங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அனுப்பி வச்சான். இப்படியே மாதங்கள் போயிட்டு இருந்தது. Anamika ஒரே பிரசவத்துல ஹரிஷ் பவ்யாங்கிற ரெண்டு குழந்தைங்கள பெத்தெடுத்தா. ஒரே நேரத்துல பேரனும் பேத்தியும் பிறந்ததால சாரதாவும் பிரசாதும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறமா காலம் செல்ல செல்ல குழந்தைங்க வளர்ந்து பெரியவங்களானாங்க. ஸ்கூலுக்கு போற நேரமும் வந்துச்சு. மாமியாரும் மருமகளும் ஒரு ஸ்கூலுக்கு போய் பேசுனாங்க. ப்ரீ கேஜிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், எல்கேஜிக்கு எண்பதாயிரம் ரூபாய். வேற எதுவும் பேசாம பணத்தை கட்டிட்டு குழந்தைங்கள சேர்த்துட்டு போங்க, கிளம்புங்க. அது இல்ல மேடம், நாங்க சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நாங்க சொல்றத தான் நீங்க கேட்கணும். நீங்க சொல்றத நாங்க கேட்க மாட்டோம். நீங்க சொல்றத கேக்கறதுக்கு இங்க எதுவுமே கிடையாது. பணத்தை கட்டுங்க, குழந்தைங்கள அனுப்புங்க. அவ்ளோதான் நீங்க செய்ய வேண்டியது. மேடம், எங்க அத்தை சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன். சொன்னேன்லம்மா, கேட்க ஒன்னும் இல்ல. கடைசியா ஒன்னு சொல்றேன், நீங்க கேளுங்க. உங்க குழந்தைங்க நல்லா படிக்கணும்னா, அவங்க ஸ்போர்ட்ஸ்ல முன்னாடி வரணும்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. பணத்தை கட்டிட்டு கிளம்பி போங்க. முடியாதுன்னா கிளம்புங்க அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி குழந்தைங்களோட ஃபீஸ பத்தியே எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. அவ்ளோ ஃபீஸ் நம்மளால கட்ட முடியுமா?
இப்ப சேர்த்து வச்சிருக்க பணத்த வச்சு குழந்தைங்கள ஸ்கூல்ல சேத்துறலாம். ஆனா அதுக்கு அப்புறம் வருஷம் வருஷம் எப்படி ஃபீஸ் கட்டுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இவ்ளோலாம் யோசிக்கவே வேண்டாங்க. இப்போதைக்கு கையில இருக்க பணத்த வச்சே ஸ்கூல்ல நம்ம சேர்த்துருவோம். ரெண்டாவது தவணை ஃபீஸ் கட்டும் போது குளிர்காலம் வந்துரும் இல்லையா? அப்ப நான் சுட சுட எக் கீமாவ செஞ்சு வித்து பணம் சம்பாரிக்கிறேன். ஆமாடா தம்பி, அவ சொல்றதும் சரிதான். அவளுக்கு தான் ஏற்கனவே எக் கீமா எப்படி பண்ணணும்னு தெரியுமே. உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, பொண்ணு பார்க்க வரும்போது அவ செஞ்ச முட்டை கீமாவ கொடுத்தால்ல?
ஆமாண்டா, இதுக்கு மேல எதுவும் யோசிக்காத. கையில இருக்க பணத்த கட்டி குழந்தைங்கள ஸ்கூல்ல சேரு. மருமக எக்கு கீமாவ செஞ்சு பணம் சம்பாரிப்பா. ரெண்டாவது தவண பணத்த எக்கு கீமா செஞ்சு வித்த பைசால கட்டலாம்.
அப்படின்னு எல்லாரும் சொன்னதால ரமேஷ் மறுநாள் காலையில குழந்தைங்கள பணத்தை கட்டி ஸ்கூல்ல ஜாயின் பண்ணான். ஹரிஷும் பவ்யாவும் ஸ்கூல்ல போய் படிச்சாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ரமேஷ் சம்பாத்தியத்துல கொஞ்சம் பணத்தை மிச்சப்படுத்தி சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திட்டு இருந்தான். குளிர்காலம் அப்ப ஆரம்பிச்சுது. குழந்தைங்க ஃபீஸுக்காக ஸ்கூல்ல இருந்து கால் மேல கால் வந்துட்டே இருந்தது. ஒரு நாள் ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் அனாமிகாவும் ரமேஷும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் எக் கீமா வியாபாரத்தை ஆரம்பிக்கிறேன்.
குளுர் ரொம்ப அதிகமா இருக்கே Anamika.
வேற வழி இல்லையேங்க. ஒரு அப்பாவா நீங்க குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டியத கண்டிப்பா செஞ்சு தானே ஆகணும். அம்மாவா நானுமே என் பொறுப்ப செய்யணும்லங்க.
Anamika, ஒரு அப்பாவோட கஷ்டம் வெளிய சம்பாரிக்கிறது. ஒரு அம்மாவோட கஷ்டம் வீட்டுக்குள்ள இருந்து குழந்தைங்கள வளர்த்து எடுக்கறது. அது ரெண்டையும் நம்ம சரியா தானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்ப நான் இன்னொரு பொறுப்பையும் தலையில போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். அதுதான் உங்களுக்கு பணத்துல உதவி செய்யலாம்.
உன் உத்தேசம் எனக்கு நல்லா புரியுது. ஆனா வேண்டாம்மா.
அப்படி சொல்லாதீங்க. உங்க சந்தோஷத்த பகிர்ந்துக்கறேன்னா கஷ்டத்தையும் பகிர்ந்துக்கணுங்க. உங்களுக்கு தேவையான தைரியத்த குடுக்கறேன். குழந்தைங்களுக்காக குளிர்காலத்துல சுட சுட எக் கீமாவ செய்யப் போறேன்.
சரி Anamika, நான் ஏதாவது செய்யணும்னா கூட சொல்லு. உனக்கு உதவியா நான் இருக்கேம்மா.
அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு நல்ல முடிவை எடுத்து நிம்மதியா தூங்குனாங்க. மறுநாள் காலையில ரமேஷ் ரெடியாகி ஆபீஸ்க்கு போனான். பிரசாத் குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போனாரு. மாமியார் சாரதாவோட Anamika பேசி எக் கீமா விக்கிறதுக்கு இடம் தேடினாங்க. அலைஞ்சு திரிஞ்சு ஒரு நல்ல இடமா பார்த்தாங்க. அங்க ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டு கோலம் போட்டா. இன்னைக்கு சாயந்தரத்துல இருந்து சுட சுட எக் கீமா கிடைக்கும்னு ஒரு போர்டு வச்சாங்க. அங்கிருந்து ரெண்டு பேரும் கிளம்புனாங்க. சாயந்தரம் ஆன உடனேயே எக் கீமா செய்யறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தாங்க. அப்ப அந்த இடத்துல ஏற்கனவே ரெண்டு பேர் நின்னாங்க. அவங்க அனாமிகாவை பார்த்து,
என்னங்க இவ்ளோ லேட்டா வர்றீங்க? இந்த போர்ட பாத்ததுல இருந்து இங்க தான் நிக்கறோம். சீக்கிரமா சுட சுட எக் கீமாவ செஞ்சு குடுங்க.
தம்பி, எக்கு கீமா ஃப்ரீன்னு நினைச்சு நீங்க இங்க நிக்கிறீங்க. பணம் கொடுக்கணும்ப்பா, ஃப்ரீ இல்ல. ஒரு பிளேட்டு முப்பது ரூபா.
ஐயோ பாட்டிமா, எங்களுக்கு அது தெரியும். நாங்க ஒரு சேனல் வச்சிருக்கோம். முதல்ல நாங்க சாப்பிடுவோம். எங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க பெர்மிஷனை வாங்கி அதை எங்களோட சேனல்ல போடுவோம். அது மூலமா எங்களுக்கு வர வேண்டிய பணம் எங்களுக்கு வரும், உங்களுக்கு கஸ்டமரும் வருவாங்க. ரெண்டு பேருக்குமே இப்ப பிசினஸ் ஆகும்ல, என்ன சொல்றீங்க?
அப்படின்னு ராஜேஷ் சொன்னது அனாமிகாவுக்கு பிடிச்சிருந்தது. அப்படியே செய்யலாம்னா, நீங்க கொஞ்ச நேரம் அப்படியே பேசிக்கிட்டு இருங்க, உங்களுக்காக சுட சுட இப்பவே எக் கீமாவை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி Anamika வேலைய ஆரம்பிச்சான். ராஜேஷும் கிஷோரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பத்தே நிமிஷத்துல Anamika எக் கீமாவை தயார் பண்ணி கொண்டு வந்தா. அத ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே போயிட்டு இருந்தது. எக் கீமாவை சாப்பிடுறதுக்கு அந்த வாசனைய புடிச்சுக்கிட்டு குளிர் காஞ்சுக்கிட்டே நிறைய பேரு அனாமிகாவோட கடைக்கு வந்தாங்க. ராஜேஷ்க்கும் கிஷோருக்கும் Anamika செஞ்ச egg keema ரொம்ப பிடிச்சது. ஒரு நாள் வந்து அதை ஷூட் பண்ணி தன்னோட சேனல்ல போட்டாங்க. அனாமிகாவோட விவரங்களையும் அந்த சேனல்ல போட்டாங்க. இதனால அந்த சேனல்ல அந்த வீடியோவை பார்த்த எல்லாரும் Anamika செய்யற எக் கீமாவை சாப்பிடுறதுக்கு வந்தாங்க. இது மூலமா அனாமிகாவோட egg keema வியாபாரம் டாப்ல போச்சு. குடும்பத்தோட Anamika ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தா. சாயந்தரம் ஆச்சு. சூரியன் கொஞ்சம் கொஞ்சமா அஸ்தமனமானாரு. ஏழை மருமக Anamika சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வியாபாரத்தை ஆரம்பிச்சான். சிக்கன் பிரியர்களே, சுட சுட காரமான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்க ஐயா வாங்க, சுட சுட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட பிரியப்படுறவங்கலாம் வாங்க அப்படின்னு Anamika கேக்குறவங்களுக்கெல்லாம் சுட சுட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ கொடுத்துட்டு இருந்தா. கணவன் ரமேஷ் ஆர்டர் குடுக்கறவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தான். அவங்க குடுக்கற பணத்தையும் வாங்கினான். சரியா அதே நேரத்துல வீட்ல இருந்த மாமியார் சாரதா தோட்டத்துல உட்கார்ந்து வேகமா கோபமா தன்னோட துணிய துவைச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அவங்க புருஷன் பிரசாத் வந்தாரு. சாரதா செஞ்சுட்டு இருக்க வேலைய பார்த்து,
ஏம்மா சாரதா,
ஆ கேக்குது சொல்லுங்க.
நீ துவச்சுக்கிட்டு இருக்கிறது உன் புடவை இல்ல, என் வேட்டி இல்ல, மருமக புடவை.
இல்லன்னு இப்ப யார் சொன்னது?
இவ்ளோ மொரட்டுத்தனமா துவைக்கிறியே.
கொஞ்ச நாளா உங்க மருமகளுக்கு திமிரு அதிகமாயிடுச்சு. என் பேச்சுக்கு மதிப்பும் இல்லாம போயிடுச்சு. என்ன சொன்னாலும் சரியா செய்ய மாட்றா. என் மேல மரியாதையும் இல்லாம போச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு வித்துட்டு இருக்கேன், பத்து ரூபாய் சம்பாதிக்கிறேங்கிற திமிர்ல நடக்கறா.
இந்த புத்தி உனக்கு இயற்கையாவே இருந்தது கிடையாதே சாரதா. என்ன நடந்ததுன்னு சொல்லு.
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் சாரதா, நாலு மணிக்கு அமிர்தா வீட்டுக்கு வந்தா.
அந்த சின்ன பொண்ணு அமிர்தாவா இல்ல கிழவி அமிர்தாவா? எந்த அமிர்தாவ சொல்ற?
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் சாரதா கடுப்பா, ஐயோ என் ஃப்ரெண்டு அமிர்தவள்ளி பாக்கறதுக்கு என்ன மாதிரி குள்ளமா இருக்கான்னு நான் போட்டுக்கிற மாதிரியே அவளும் தலைமுடிக்கு கலர் போட்டுக்கிறா. இதுக்கு மேல ஏதாவது சொல்லணுமா சொல்லுங்க. என்ன ஆளு நீங்க, அடச்சே. என்னோட அன்பான மனைவி எதுக்கு இவ்ளோ கோவமா இருக்கா, என்ன நடந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிற எண்ணம் இல்ல.
அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் சைடுல பார்த்தாரு. எங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
என் அன்பான மனைவின்னு சொன்னியே, அதான் எங்க இருக்கான்னு பார்த்தேன்.
அப்படின்னு சொன்னதும் சாரதாவுக்கு இன்னும் கோவம் வந்தது. பல்ல கடிச்சுக்கிட்டே சொன்னாங்க, உங்க பிரியமான மனைவினா அது நான் தான். வர வர கிண்டல் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
புரிஞ்சிருச்சு சாரதா. அந்த கெழவி அமிர்தா வந்து கைமாத்தா உன்கிட்ட கால் கிலோ உப்பு கேட்டாளா, இல்ல அரை கிலோ சக்கரை கேட்டாளா, என்ன கேட்டா?
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கேக்கறா.
அதுக்கு மருமக Anamika குடுக்க மாட்டேன்னு சொல்லிருப்பா. வேணும்னா காசு கொடுத்து வாங்குங்க, இப்பதான் ஃப்ரெஷ்ஷா போட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதுன்னு சொன்னா. அதானே சாரதா?
இவ்ளோ கரெக்டா சொல்றீங்களே, மருமக அப்படி பேசும்போது நீங்களும் இங்க தான் இருந்தீங்களா?
என் கதைய விடுமா, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. மருமக எவ்ளோ கஷ்டப்பட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வித்து ஒரு பொண்ணு மாதிரி நம்மள பாத்துக்கறா.
நம்மள இல்ல, உங்கள மட்டும்தான் பாத்துக்குவா.
ஏன் உன்ன அவ பாத்துக்கலையா சாரதா? அந்த கெழவி அமிர்தாவுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கைமாத்தா யாராவது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கேப்பாங்களா? அது ஏதாவது பொருளா? திட்டி திருப்பி அனுப்பாம பணம் கொடுத்து வாங்குங்கன்னு நம்ம மருமக சொன்னதுனால கோவப்படுற. அது மட்டும் இல்லாம அவ புடவையும் அடிச்சு கிழிக்கிற.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் போயிட்டாரு. சாரதா மருமக புடவைய பிரிச்சு பார்த்தாங்க. அதுல எல்லாம் ஓட்டையா இருந்தது. வீட்ல உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருந்த பேரன் ஹரிஷ், பேத்தி பவ்யா கிட்ட பிரசாத் வந்தாரு.
டே பேரா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
டேடியோட போனை எடுத்து கேம்ஸ் விளையாடிக்கிட்டு இருக்கோம் தாத்தா.
ஆனா என் கண்ணுக்கு மட்டும் நீங்க ஏதோ படிக்கிற மாதிரி தெரியுதேடா.
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன கேள்வி? கிண்டல் பண்றீங்களா தாத்தா? அப்படின்னு ஹரிஷ் கேக்கும்போது சாரதா அங்க வந்தாங்க. உங்க தாத்தாவுக்கு அது ஒரு விளையாட்டுடா பேரா, நீங்க போய் படிங்க. அது சரி, நீங்க என்கிட்ட வந்த விஷயம் என்ன சொல்லாம போயிட்டீங்க?
சுட சுட டீ போட்டு தருவேன்னு வந்தேன். ஆனா நீ காரசாரமா வேற வேல பார்த்த, அதான் ஒன்னும் சொல்லாம வந்துட்டேன்.
என்ன கேட்டாலும் தரேன், நான் தான் இந்த வீட்டு வேலைக்காரியாச்சே. இந்த வீட்டு மருமக ராத்திரி பத்து வரைக்கும் அப்படின்னு சாரதா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பிரசாத் நடுவுல வந்தாரு.
ஐயோ சாரதா, குழந்தைங்க முன்னாடி பேசுனது போதும், போ போயி டீ போட்டுட்டு வா.
அப்படின்னு சொன்னதும் சாரதா அங்கிருந்து கிச்சனுக்குள்ள போனாங்க. மணி பத்து ஆச்சு. ரமேஷும் Anamika வும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வியாபாரத்தை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. தம்பி ரமேஷு, சாப்பாடு போடவா?
ரெண்டு பேருக்கும் போடுங்கம்மா.
ஏன் உன் பொண்டாட்டிக்கு கை இல்லையா? அவ போட்டு சாப்பிட மாட்டாளா?
எனக்கு கூட கை இருக்குல்லம்மா, நானும் போட்டு சாப்பிடுறேன். நீங்க போய் படுத்துக்கோங்க, நாங்களே போட்டு சாப்பிட்டுக்கிறோம்.
அத்த, இன்னைக்கு ஏன் நீங்க கோவமா இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. நான் எதுக்கு அப்படி செஞ்சேன்னு நீங்க தான் என்ன புரிஞ்சுக்காம போறீங்க.
எப்படியோ அமிர்தா முன்னாடி என் மானத்த நீ காப்பாத்திருக்கணும் தான். நான் சொல்லியும் கூட நீ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ குடுக்கல. அப்ப அவ முன்னாடி என் மதிப்பு என்ன அங்க சொல்லு. அத்த, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நமக்கு என்ன சிக்கன் ஃப்ரீயாவா கிடைக்குது? அது மட்டும் இல்ல, கேஸு, ஆயில், மசாலா இது எதுவுமே நமக்கு ஃப்ரீயா கிடைக்கறது இல்லல்ல. எல்லாத்தையும் நம்ம பணம் கொடுத்து தான் வாங்குறோம். அது மட்டும் இல்லாம ஒரு பிளேட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நூறு ரூபா. அவங்க கைமாத்தா தரேன்னு சொல்றாங்க. அவங்க எப்ப செய்யறது, எப்ப தர்றது?
Anamika சொல்றது உண்மைதானம்மா? அவங்க வந்து நூறு ரூபாய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ கைமாத்தா வாங்கிட்டு போறது நல்லா இருக்கா? நீயே சொல்லுமா.
அப்படின்னு பையன் ரமேஷ் கேட்டதும் சாரதா மௌனமாயிட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்காம அவங்க முகத்துல சொல்லி நான் உங்களுக்கு உதவி செஞ்சிருக்கேன் அத்த. உதவி செஞ்சியா? என்ன உதவி அது? கொஞ்சம் சொல்லு.
சொல்லு Anamika. நான் கேக்கும்போது என்கிட்ட சொன்னத அம்மா கிட்ட சொல்லு. அப்பவாவது அம்மாக்கு இது புரியுதான்னு பாப்போம்.
அத்த, இன்னைக்கு அமிர்தா வந்தாங்க. அவங்க பேத்திக்கு வேணும்னு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கைமாத்தா வாங்கிட்டு போனாங்க. நீங்களும் பெரிய மனசு பண்ணி கொடுத்தீங்க. அமிர்தவல்லி அதோட சும்மா இருப்பாங்களா? பக்கத்து வீட்ல போய் சொல்லுவாங்க. அவங்க ஒரு நாள் பிளேட் எடுத்துட்டு வந்து கைமாத்தா கேப்பாங்க. உங்களது பெரிய மனசு, இறக்கப்பட்டு அவங்களுக்கும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுப்பீங்க. அவங்க அதோட இருப்பாங்களா? அப்படியே போய் ஒவ்வொருத்தவங்க கிட்டயா சொல்லி சொல்லி எல்லாரும் வருவாங்க. கொடுத்துக்கிட்டே நீங்களும் போவீங்க. அப்ப நான் என்ன பண்ணட்டும் அத்த? அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மருமக சொன்னது நிஜம்தான்னு தோணுச்சு. இங்கேயே இருங்கப்பா, இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு போனாங்க. ரமேஷும் Anamika வும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சாரதா ரெண்டு பிளேட்ல சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணிய செஞ்சு கொண்டு வந்தாங்க. அத பார்த்து ரமேஷும் Anamika வும் சந்தோஷப்பட்டாங்க. அத்த, இது என்னது? மீந்து போன சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ கொண்டு வந்தல்லம்மா, அத வச்சு நான் பிரியாணி பண்ணேன். அதுக்கு பேரு தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி. சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்டாங்களா அத்த? சாப்பிட்டாங்கம்மா. அவங்களுக்கு பருப்பு குழம்பு வச்சு கொடுத்தேன். நீங்க இத சாப்பிடுங்க. உங்க மாமா கூட சாப்பிட்டு படுத்துட்டாரு. நீங்க தான் பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ரமேஷ் Anamika ரெண்டு பேரும் உட்கார்ந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணிய சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அத்த, சூப்பரா இருக்கு. ஏற்கனவே குளிர்காலம், ஐஸ் ரொம்ப வைக்காதம்மா. உண்மைதான் அத்த. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வியாபாரம் சரியா போக மாட்டேங்குதுன்னு வேற ஏதாவது பண்ணலான்னு நானும் இவரும் உட்காந்து பேசிக்கிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனா என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலான்னு ரெண்டு பேருக்கும் தோணவே இல்ல. ஆனா இப்ப நீங்க செஞ்ச இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி சூப்பரா இருக்கு. நாளையில இருந்து இதையே நான் விக்கலாம்னு நினைக்கிறேன் அத்த.
உன் யோசனை நல்லா இருக்கு Anamika. இப்பவாவது உனக்கு புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுங்க. என் மாமியார் கிரேட். சரி சரி, சாப்பிட்டு போய் படுங்க அப்படின்னு சாரதா தன்னோட ரூமுக்கு போனாங்க. பிரசாத் சந்தோஷமா தன்னோட பெட்ல உட்கார்ந்திருந்தாரு. மனசுக்குள்ள இப்படி நினைச்சாங்க, மொத ராத்திரியில சிரிக்கிற மாதிரி சிரிக்கிறாரு, ஒட்டு கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். மருமகளை நான் புரிஞ்சுகிட்டத நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இரு இரு, ஒரு ஆட்டம் ஆடுறேன். ராத்திரி முழுக்க தூங்காம என்ன பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு வெளியில சும்மா அன்பா, உங்க சந்தோஷத்துக்கு காரணம் எனக்கு தெரியுங்க. நான் மருமகள புரிஞ்சுக்கிட்டேன்னு தானே?
ஆமா சாரதா.
அவ்ளோ சீன் இல்ல. நாளைல இருந்து மருமகளோட போய் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணிய விக்க போறேன். சாப்பிட வர்றவங்க கையால திட்டு வாங்க வைக்கிறேன். வியாபாரத்தை இழுத்து மூடுற மாதிரி பண்றேன் அப்படின்னு சொன்னதும் பிரசாத்துக்கு சாரதா சொன்ன மாதிரியே கலக்கம் வந்தது. குழப்பத்தோட சாரதாவையே பாத்துக்கிட்டு இருந்தாரு. மாமியார் மருமகங்கிறது திருடன் போலீஸ் மாதிரி, எலி பூனை மாதிரி, வானம் பூமி மாதிரிங்க. பார்க்க நல்லாதான் இருக்கும், ஆனா ரெண்டுக்கும் ஒத்து வராது. என்ன மட்டும் சும்மா நல்லவன்னு நினைச்சுக்காதீங்க அப்படின்னு படுத்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க சாரதா. பிரசாதால தூங்க முடியல. பெட்ல உட்கார்ந்துகிட்டே இருந்தாரு. மறுநாள் சாயந்தரம் Anamika சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ செஞ்சு விக்க ஆரம்பிச்சான். மாமியார் சாரதாவும் வந்து உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க பிரசாத் வந்தாரு. சாரதா செஞ்சுட்டு இருக்க வேலைய பார்த்து சந்தோஷப்பட்டாரு.
பெரியவங்க சொல்லிருக்காங்களே, பொம்பளைங்க பேச்ச நம்பக் கூடாதுன்னு.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணிய கொண்டு வந்து கொடுத்தாங்க. ராத்திரி நான் சொன்னதை கேட்டு நீங்க நல்லா பயந்தீங்கல்ல?
பயமா? எனக்கா? நீ என்ன பயமுறுத்த தான் அப்படி சொன்னேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஓஹோ, அதுக்காக தான் ராத்திரி முழுக்க தூங்காம உட்கார்ந்திருந்தீங்களா?
கண்டுபிடிச்சிட்டியா சாரதா? உண்மைய சொல்லப் போனா நான் பயந்து தான் போயிட்டேன்.
மருமக சொன்னதுல நியாயம் இருந்தது, அதான் அவள நான் மன்னிச்சிட்டேன். இப்ப மருமகளுக்கு உதவியா இருக்கேன். ஒரு plate chicken sixty five biryani நூத்தி இருபது ரூபா. சாப்பிட்டு பணத்தை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சாரதா சொல்லிட்டு போனாங்க. இப்படி Anamika மாமியார் உதவியோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணிய சக்சஸ்ஃபுல்லா செஞ்சுக்கிட்டு இருந்தா.